அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் மற்றும் மேற்கு வங்காளத்தில் ஆளும் மாநில கட்சிகள் செய்யும் அராஜகத்தை கண்டும் காணாமல் மத்திய அரசு இருந்து வருகிறது. தமிழகத்தையும் மேற்கு வங்காளத்தையும் பார்த்து பயப்படுகிறது மத்திய பாஜக அரசு. இவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க நடுங்கி சாகிறது மத்திய பாஜக கட்சி. மீண்டும் சட்டசபை தேர்தல் வரும். கண்டிப்பாக தமிழகத்தில் திமுகவும் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரசும் வெற்றி பெறும். இவர்களது திருமங்கலம் ஃபார்முலா, மைனாரிட்டி சலுகைகள், தலித் இலவசங்கள், விளம்பர அரசியல், பத்திரிகைகள் மற்றும் டிவி சேனல்கள், சோசியல் மீடியா பொய் பரப்புரைகள், யூடியூப்பில் பொய் செய்திகள் இவைகளால் பாஜக எத்தனை வருடங்கள் ஆனாலும் தமிழகத்தில், மேற்கு வங்காளத்தில், கேரளாவில் ஆட்சிக்கு வருவது சந்தேகமே. Annamalai யை மட்டும் வைத்துக் கொண்டு தமிழக தேர்தலில் வென்றுவிடலாம் என்ற மனப்பாலை குடிக்க வேண்டாம். பாஜகவுக்கு விழவேண்டிய ஓட்டுக்கள் இவர்களின் கைத்தடியான மாநில தேர்தல் ஆணையர் மூலமாகவே காணாமல் போகும். மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் தமிழகத்தில் Annamalai யின் பாதுகாப்பு நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்று எண்ணி பாருங்கள். இந்த முறை 1000 ரூபாய் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தருகிறேன் என ஆட்சிக்கு வந்தார்கள். அடுத்த முறை ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 2000 ரூபாய் தருகிறேன் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு மக்கள் திமுகவுக்குத்தான் ஓட்டு போடுவார்கள். வானளாவிய அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மத்திய அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஓட்டு போடுவதற்கு இலவசத்தை அள்ளி கொடுக்கிறார்கள். அதுவும் போதாது என்றால் காசு, பணம், துட்டு என வாரி இறைக்கிறார்கள். அவர்களின் சொத்துக்களை முடக்க வேண்டும். ஊழல் பெருச்சாளிகளை வெளியில் வர முடியாத அளவு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். தமிழக அரசுக்கு முறையாக கொடுக்க வேண்டிய மத்திய அரசின் நிதியை தவிர வேறு ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. அப்படி இருந்தால் மட்டுமே இவர்களால் இலவசங்களை அள்ளி கொடுக்க முடியாது. மக்களிடம் ஒரு அவப்பெயர் ஏற்படும். மத்திய அரசு பற்றி, பிரதமர் Modi யை பற்றி எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள். இஸ்லாமியன் ஒரு பக்கம், தன் ஜாதியை மறைப்பதற்காக மதம் மாறியவன் ஒரு பக்கம். நாலாந்தர பேச்சாளன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கூட மத்திய அரசால் நெருங்க முடியவில்லை. இந்தியா முழுவதும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இதை கூட இவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் வெட்கப்பட வேண்டிய விஷயம். இதை ஏதோ நான் பேச்சுக்கு சொல்லவில்லை. ஒவ்வொரு நாளும் பல கேடுகட்ட ஜென்மங்களை நான் சந்திக்கிறேன். அவர்கள் மத்திய அரசை பற்றியும் பிரதமர் Modi யை பற்றியும் கொச்சையாக பேசுகிறார்கள். எங்கிருந்து இவர்களுக்கு இந்த தைரியம் வந்தது? தமிழ்நாட்டில் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் மத்திய அரசு கண்டுகொள்ளாது. ஆளும் கட்சி நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற தைரியம்தான். பஸ், ரயிலு, ரோடு எவனுக்கு ஐயா வேணும்?
இலவசத்திற்காக நாக்கை தொங்க போட்டு கொண்டு அலையும் மக்களுக்கு செவிட்டில் அறைந்தார் போல் கடுமையான சட்டங்களை உருவாக்க வேண்டும். சட்டம் உருவாக்கவில்லை என்றால் மட்டும் உங்களுக்கு ஓட்டு போட போறாங்களா? இல்லையே. நீதிமன்றங்கள் சிறுபான்மை மக்களுக்காக மட்டுமே செயல்படுகின்றன. பள்ளி படிப்பில் இருந்து குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கட்டாயமாக்குங்கள். முதலில் தேசப்பற்றுள்ள நல்ல குடிமகன்களை உருவாக்குங்கள். மற்றதெல்லாம் தானாக நடக்கும். உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது போதும். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் தூங்கிக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்கள் மீது விமர்சனம் அதிகரிக்கவே செய்யும். இது உங்கள் மீது கொண்ட கோபத்தால் அல்ல, உங்களை அளவுக்கு அதிகமாக இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். மக்கள் உங்களுக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். உங்களது தூக்கத்தில் இருந்து எழுந்து வாருங்கள். உங்களின் செயல்பாடுகள் மாறினால் தொடரலாம். ஆனால் நாங்கள் இப்படித்தான் என்று இருந்தால் மீண்டும் காங்கிரஸ் களவாணித்தனம் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. காங்கிரசிற்கு 99 சீட் கிடைத்ததற்கு நீங்கள் தான் காரணம். உலகமே உங்களின் வீழ்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இரண்டு மதங்களும் அடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் மட்டுமே விதி விலக்காக உங்களை வீழ்த்துவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி.